Welcome friends, Raja Rani வரும் வாரங்களில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சந்தியா சிவகாமிட்ட சொல்றாங்க, என்னால் பணம் எடுத்தது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் என்னைய தயவு செஞ்சு ட்ரைனிங்க்கு மட்டும் அனுப்பிடுங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆதி தான் பணத்தை திருடினாரு அப்படின்ற உண்மை சரவணனுக்கு தெரிய வருது. எப்படின்னா ஆதியும் சந்தியாவும் பேசிட்டு இருக்கிறத சரவணன் கேட்டுறாரு. எல்லாரும் முன்னாடியும் இப்போ சரவணன் உண்மையை போட்டு உடைச்சிடுறாரு. இந்த ஆதி தாமா தப்பு பண்ணது அப்படின்னு சொல்றாரு. இந்த பணத்தை எடுத்தது இவன் தாமா அப்படின்னு சொல்றாரு. சிவகாமியுமே ஆதிட்ட பணத்தை எடுத்தது நீ தானா, உண்மையை சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாமா அப்படின்னு ஆதியுமே உண்மையை ஒத்துக்கிறாங்க. சந்தியா 5 லட்சம் ரூபாய் பணத்தை திருடினது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பா அவங்கள ட்ரைனிங்க்கு அனுப்புவேன் அப்படின்னு சிவகாமி சொல்லியிருந்திருப்பாங்க. சிவகாமியுமே இப்போ வேற வழி இல்லாம சந்தியாவை ட்ரைனிங்க்கு அனுப்புறதுக்கு ஒத்துக்கிறாங்க. சிவகாமி சொல்றாங்க, சென்னை வரைக்கும் உன் கூட நானு, சரவணன், உன்னோட மாமா 3 பேரும் வந்து உன்னைய வழி அனுப்புறோமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சந்தியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரவணன் சந்தியாட்ட சொல்றாரு, நீங்க நல்லபடியா ட்ரைனிங்கை முடிச்சு IPS officer ஆயிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சந்தியா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உங்களை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போறேன்னு தான் தெரியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாரு சரவணன். சந்தியாவுமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. மறுநாள் சந்தியா, சரவணன், சந்தியாவோட மாமனார் மாமியார் எல்லாருமே சேர்ந்து சென்னை கிளம்பி போறாங்க. அடுத்ததா சென்னைக்கு போனது ஒரு நல்ல ஹோட்டல்ல ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு டாக்ஸில புக் பண்ணி போறாங்க. சந்தியாவோட பேக் இப்போ சிவகாமி வாங்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்ததா ஹோட்டல் ரூமுக்கு போறதுக்காக அவங்களோட லக்கேஜ் எல்லாத்தையுமே கார்ல இருந்து எடுக்கிறாங்க. ஆனா சிவகாமி சந்தியாவோட பேக்கை மறந்து போய் அந்த டாக்ஸிலே வச்சிடுறாங்க. டாக்ஸி டிரைவரும் அதை கவனிக்காம அங்கிருந்து எடுத்துட்டு போயிடுறாரு. சந்தியா ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் சரவணன்ட்ட கேக்குறாங்க, என்னோட பேக் எங்கங்க அப்படின்னு கேக்குறாங்க. இங்கதாங்க இருக்கும், நல்லா தேடி பாருங்க அப்படின்னு சரவணன் சொல்றாரு. இப்ப ரூம்ல எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. ஆனா சந்தியாவோட பேக் அங்க இல்ல. அம்மாட்ட தானே கொடுத்தீங்க, அம்மாட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிவகாமிட்ட வந்து கேக்குறாரு சரவணன். சந்தியாவோட பேக் உங்ககிட்ட இருக்குதாமா அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. அப்போதான் சிவகாமிக்கு ஞாபகம் வருது, சந்தியாவோட பேக்கை மறந்து போய் டாக்ஸிலே விட்டுட்டு வந்தது. என்ன மன்னிச்சிரு சந்தியா, நான் அந்த பேக்கை டாக்ஸிலே மறந்து போய் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. சந்தியா சொல்றாங்க, என்னோட பேக்ல தான் என்னோட மார்க் ஷீட், ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ், இந்த ட்ரைனிங்க்கு போறதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே அதுலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னை மன்னிச்சிரு சந்தியா, நான் வேணும்னே பண்ணல அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. உடனே நம்ம இங்க இருந்து போய் அந்த டாக்ஸி டிரைவர் எங்க இருக்கிறாருன்னு விசாரிக்கலாம் அப்படின்னு போறாங்க எல்லாருமே. அங்க இருக்கிறவங்க கிட்ட பக்கத்துல இங்க எங்கேயாவது டாக்ஸி ஸ்டாண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டு அங்க விசாரிக்கிறாங்க. டாக்ஸி டிரைவர்ஸ்ட போய் சந்தியாவோட பேக் மிஸ் ஆனதை பத்தி அங்க இருக்கிற டிரைவர்ஸ்ட சொல்றாங்க. அங்க இருக்கிற ஒரு டிரைவர் சொல்றாரு, என்னோட ஃப்ரெண்டு ஒரு பேக் என்கிட்ட கொடுத்துட்டு போனா, யாராவது கேட்டு வந்தாங்கன்னா குடுன்னு சொல்லிட்டு போனா அப்படின்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் அந்த பேக் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள போய் பேக் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இந்த பேக்கை பார்த்த உடனே சந்தியாவுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. ஏன்னா அது சந்தியாவோட பேக் இல்ல. பக்கத்துல எங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அப்படின்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக போறாங்க.
சரவணன் அங்க இருக்கிற போலீஸ்காரர்கிட்ட சொல்றாரு, என்னோட ஒய்ஃப் இவங்களோட பேரு சந்தியா, இவங்க ஐபிஎஸ் ட்ரைனிங்காக வந்திருக்கிறாங்க, நாங்க தென்காசில இருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. வரும்போது நாங்க ஒரு டாக்ஸில இவங்களோட பேக்கை நாங்க மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவங்களோட பேக்ல தான் அவங்களோட படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லா சர்டிபிகேட்ஸுமே இருக்குது அப்படின்னு சொல்றாரு. எப்படியாவது தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்றாரு. அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, ஐபிஎஸ் ட்ரைனிங்க்கு வந்தோம்னு சொல்றீங்க, அந்த சர்டிபிகேட் கூட உங்களால பாதுகாப்பா வச்சுக்க தெரியலையா அப்படின்னு சந்தியாட்ட கேக்குறாரு. மருமக மேல எந்த தப்பும் கிடையாது, நான் தான் அவளோட பேக்கை மறந்து போய் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில இப்போ அங்க ஒரு கோவில் இருக்கு, அங்க போய் சரவணன் சாமி கிட்ட வேண்டிக்கிறாரு. சந்தியா ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ ஐபிஎஸ் ட்ரைனிங் வரைக்கும் வந்திருக்கிறாங்க, தயவு செஞ்சு அவங்களுக்கு இதுக்கு மேல எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடாத கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. எப்படியாவது சந்தியாவோட பேக் கிடைச்சிடணும் அப்படின்னு ரொம்ப மனசுருகி வேண்டிக்கிறாரு. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் திரும்பி பாக்குறாரு. பக்கத்துல அவங்க வந்த டாக்ஸி டிரைவர் நின்னுட்டு இருக்கிறாரு. உங்களை எங்களா சார் தேடுறது, நீங்க இருந்த ஹோட்டல்ல போய் நான் திருப்பி போய் பார்த்தேன், ஆனா அங்க நீங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்தாங்க சார் உங்களோட பேக் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சந்தியா அதை வாங்கி ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. சந்தியாவோட எல்லா சர்டிபிகேட்ஸுமே அதுலதான் இருக்கு. டாக்ஸி டிரைவருக்கு எல்லாருமே இப்போ ரொம்ப thanks சொல்றாங்க. அடுத்ததான் சந்தியாவோட ட்ரைனிங் அகாடமிக் சென்டருக்கு எல்லாருமே வராங்க. நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சந்தியா அங்க ரூம்குள்ள போறாங்க. போய் அவங்க போலீஸ் ட்ரெஸ் போட்டுட்டு வராங்க. நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க. நல்லபடியா ட்ரைனிங் முடிச்சுட்டு வா சந்தியா அப்படின்னு சிவகாமியுமே ஆசீர்வாதம் பண்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சந்தியா நல்லபடியா ட்ரைனிங்கை முடிச்சு ஐபிஎஸ் ஆபீசர் ஆவாங்களா இல்லையான்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.